A world's largest astrological community. A complete astrological solution and research center in India. Tamil, Telugu, Malayalam and Sanskrit.
Sagadevar online astro T V. நம் வாழ்வில் ஓர் பூர்ண கடாட்சம். எங்கேயும் எப்போதும் சிறப்புடன் கண்டு மகிழுங்கள்.
பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த டாக்டர் சிவசூரியன் ஐயாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எனக்கு ஜோதிட பாடங்களை கற்றுக் கொடுத்த என்னோட அனைத்து குருமார்களுக்கும் நன்றியை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். என என்று என்னோட இரு என்னோட தலைப்பு வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களும் வாழ்வில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறது என்னோட தலைப்பு. ஃபர்ஸ்ட் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வந்து அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்பம் பொரி இதை வந்து தெய்வங்களுக்கு வந்து நெய்வேத்தியமா வைக்கலாம். அதே மாதிரி இந்த அப்பம் பொரியை வந்து இவங்க அடிக்கடி வந்து சாப்பிடலாம். இது வந்து அவங்களுக்கு நல்ல பலனை தரும். அப்புறம் வந்து இவங்க வந்து நெல்லிக்காய் மரம், செங்கருங்காலி மரம் இதை வந்து அவங்க வீட்டில் இடம் இருந்தால் அங்கே வச்சு வளர்த்தலாம். இல்லை கோயிலில் எங்காவது இடம் இருக்குன்னா அங்கே கூட இந்த மரங்களை வச்சு வளர்த்தலாம். அடிக்கடி இந்த மரங்களுக்கு வந்து நீர் ஊ ஊற்றினா இவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுலேயும் அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு ஊற்றும் போது இன்னும் சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன பூ யூஸ் பண்ணலாம் அப்படின்னா முல்லைப்பூ, வில்வப்பூ இதை வந்து இவங்க வந்து சாமிக்கு வைக்கலாம். அதே மாதிரி இந்த பவுலில் தண்ணி ஊற்றி வச்சு பூ போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட இவங்க வச்சுக்கலாம். இதை யூஸ் பண்ணும்போது இவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் இவங்க எந்த சித்தரை வழிபாடு பண்ணால் இவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னா வந்து பழனியில வந்து போகர், அப்புறம் திருவண்ணாமலையில வந்து இடைக்காடர், இந்த ரெண்டு சித்தர்களும் வந்து இவங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாங்க. இந்த சித்தர்களை வந்து இவங்க வந்து தீபம் ஏற்றி வச்சு வீட்டுல கூட வழிபாடு பண்ணலாம். அந்த சித்தர்கள் பேரை அடிக்கடி சொல்லும் போது இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா கிடைக்கும். முக்கியமான விஷயத்துக்கு போறாங்க இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த சித்தர்கள் பேரை சொல்லும் போது இவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எந்த கோயிலுக்கு போனா இவங்களுக்கு நல்லது அப்படின்னா வந்து இவங்க வந்து மயிலாடுதுறை பக்கத்துல இருக்க அக்னீஸ்வரன் கோயில், அதுக்கப்புறம் ஆஹ் அதிரப்பட்டினத்துல இருக்க அபயவரதீஸ்வரர், இந்த ரெண்டு கோயிலுக்கும் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம், இல்ல செவ்வாய்க்கிழமை போகலாம். அப்படி போகும்போது இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஆஹ் நிறைய வெற்றிகள் கிடைக்கும். ஸோ அதனால வந்து இந்த விஷயத்த வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பண்ணிக்கலாம். அடுத்தது பரணி நட்சத்திரக்காரங்க. பரணி நட்சத்திரக்காரங்க வந்து வடை பாயசத்தை வந்து வீட்டுல இருக்க தெய்வங்களுக்கும் சரி, கோயில்ல இருக்க தெய்வங்களுக்கும் சரி நைவேத்தியமா படைக்கலாம். அதே மாதிரி அடிக்கடி இவங்க வடை பாயசம் சாப்பிட்றதும் இவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இவங்க என்ன மரங்கள் வச்சு வளர்க்கலாம் அப்படின்னா அத்தி மரமும் மூங்கில் மரமும் வச்சு வளர்க்கலாம். அதே மாதிரி அந்த மரங்களுக்கு நீர் ஊற்றலாம், அதுவுமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க வந்து செவ்வரளி, மறிக்கொழுந்து இந்த பூக்களை வந்து தெய்வங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அந்த வீட்டுல பவுல்ல தண்ணியில அந்த பூவை போட்டு வச்சாலும் இவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இவங்க வணங்க வேண்டிய சித்தர் அப்படின்னா வந்து புலிப்பாணியும் வைத்தீஸ்வரன் கோயில்ல இருக்க தன்வந்திரியும். இந்த சித்தர்கள் பேரை வந்து இவங்க அடிக்கடி சொல்லிட்டே இருக்கலாம். வீட்லயுமே தீபம் ஏத்தி வச்சு இந்த சித்தர்களை வந்து இவங்க கும்பிடலாம். அதுக்கப்புறம் இவங்க பரணி நட்சத்திரம் வர அன்னைக்கு இல்ல வெள்ளிக்கிழமை வந்து மயிலாடுதுறைக்கு பக்கத்துல இருக்க காத்திர சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஆஹ் அதே மாதிரி பழைய வா வாணியம்பாடியில இருக்க அதிதீஸ்வரர் கோவில், இது ரெண்டுமே வந்து பரணி நட்சத்திரத்துக்கு வந்து சிறப்பு தரக்கூடிய கோவில். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வந்து ஜிலேபியும் பாயசமும் வந்து தெய்வங்களுக்கு நிவேத்தியமா வைக்கலாம். அடிக்கடி வந்து இந்த உணவை வந்து அவங்களும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இவங்க வந்து நாவல், அரச மரம் இது ரெண்டுக்கும் நீர் ஊற்றலாம். வாய்ப்பு இருந்தா அதை நட்டு வளர்க்கலாம். அதுக்கப்புறம் இவங்க என்ன பூ யூஸ் பண்ணலாம் அப்படின்னா பாரிஜாதமும் பன்னீர் பூவும். ஆஹ் இந்த பூக்களை வந்து அந்த பவுல்ல போடலாம், இல்ல தெய்வங்களுக்கும் வீட்டுல இருக்க தெய்வங்களுக்கும் வைக்கலாம், கோயில்ல இருக்க தெய்வங்களுக்கும் வைக்கலாம். அதுக்கப்புறம் கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வழிபட வேண்டிய சித்தர்கள் மச்சமுனி திருப்பரங்குன்றத்துல, அப்புறம் திருவாரூர் கமலமுனி. இந்த சித்தர்களை வந்து அந்த கோயிலுக்கும் போய் வழிபாடு பண்ணலாம், வீட்லயும் இவங்க வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க கார்த்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு இல்ல ஞாயிற்றுக்கிழமை வந்து காஞ்சிபுரத்துல இருக்கிற பாண்டவ தூத பெருமாள் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி விழாக்குளம் அச்சயபுரீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். அது இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்க அல்வா இல்ல லட்டு இதை வந்து நைவேத்தியமா தெய்வங்களுக்கு வைக்கலாம். அவங்களும் அடிக்கடி சாப்பிடலாம். இவங்க கருங்காலி மரத்துக்கும் புன்னை மரத்துக்கும் நீர் ஊற்றுறது சிறப்பு. அந்த மரங்களை வளர்க்கலாம். அதுக்கப்புறம் ஜாதிப்பூ, செவ்வரளி இதை வந்து தெய்வங்களுக்கு வச்சு வணங்கலாம். அதே மாதிரி அந்த பவுல்ல போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ரோகிணி நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டிய சித்தர் வந்து சங்கரன் கோவில்ல இருக்க பாம்பாட்டி சித்தர், அதுக்கப்புறம் திருவனந்தபுரத்துல இருக்க அகத்தியர். இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து இவங்க தீபம் ஏற்றி வச்சும் மனசார கும்பிடலாம். அதுக்கப்புறம் இவங்க ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு இல்ல திங்கக்கிழமை வந்து முகுந்தனூர் ஆதிநாராயண பெருமாளும் அதுக்கப்புறம் திருத்தேவன்குடி கடற்கடேஸ்வரர் கோவிலுக்கும் போயிட்டு வர்றது ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். அடுத்தது மிருகஸ்ரீர நட்சத்திரக்காரங்க வந்து பொறி, அதிரசம் இதை வந்து நைவேத்தியமா தெய்வங்களுக்கு வச்சு கும்பிடலாம். அதே மாதிரி அடிக்கடி இவங்க உணவுலையும் அதை எடுத்துக்கொள்ளலாம்.
அதுக்கப்புறம் இவங்க செங்கருங்காலி மரம், ஆலமரம் இதுக்கு நீர் ஊற்றலாம், இல்லை வாய்ப்பு இருந்தால் அதை வளர்க்கலாம். அப்புறம் இவங்க யூஸ் பண்ண வேண்டிய பூ வந்து வில்வப்பூ, மல்லிகை பூ. இதை வந்து இவங்க தெய்வங்களுக்கும் வைக்கலாம், அந்த பவுல்ல போட்டு இது பண்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இவங்க வணங்க வேண்டிய சித்தர் வந்து திருவண்ணாமலை இடைக்காடர், அதுக்கப்புறம் கும்பகோணம் சிவவாகியர். அதுக்கப்புறம் மிருகஸ்ரீ நட்சத்திரம் வர அன்னைக்கு இல்லை செவ்வாய்க்கிழமை வந்து திண்டுக்கல்ல இருக்க மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு இவங்க போயிட்டு வந்து சிறப்பு. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து பாயசம், தயிராடை இதெல்லாம் வந்து தெய்வங்களுக்கு நைவேத்தியமா வைக்கலாம். அதே சமயம் இவங்களும் அடிக்கடி அதை உணவா எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து மூங்கில் மரம், பலாசு மரம் இதை நட்டு வச்சு வளர்க்கலாம், அதுக்கு நீர் ஊற்றலாம். அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மறிக்கொழுந்து, தாமரை இதை வந்து அடிக்கடி தெய்வங்களுக்கு சாட்டலாம். அதே மாதிரி வீட்டில் பவுல்லையும் போட்டு வச்சு யூஸ் பண்ணலாம். அப்புறம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டிய சித்தர்கள் வைத்தீஸ்வரன் கோயில்ல இருக்க தன்வந்திரி, அதுக்கப்புறம் வந்து அழகர் கோவில்ல இருக்க ராமதேவர். அதுக்கப்புறம் திருவா திருவாதிரை நட்சத்திரம் வர அன்னைக்கு இல்ல சனிக்கிழமை வந்து இவங்க பழைய வாணியம்பாடியில இருக்க அதி அதிதீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் திருவரங்குளம் ஹரிதீஸ்வரர் கோவில் அங்க போயிட்டு வந்தாலும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில வெற்றி பெறலாம். அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரக்காரங்க பாயசம், வடகம் இதை வந்து அடிக்கடி உணவா எடுத்துக்கலாம். அதே மாதிரி தெய்வங்களுக்கும் நைவேத்தியமா வைக்கலாம். அப்புறம் புனர்பூச நட்சத்திரம்காரங்க அரச மரம், அலரி மரம் இத இந்த மரங்களுக்கு நீர் ஊற்றலாம், இல்ல வாய்ப்பு இருந்தா அதை வளர்த்து வரும்போது இவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரக்காரங்க பன்னீர் பூ, கதம்ப பூ இதை வந்து தெய்வங்களுக்கு வந்து சாற்றலாம். அவங்க அந்த பவுல்ல போட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க திருவாரூர்ல இருக்கிற குரு தட்சிணாமூர்த்தி சித்தரை வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி திருப்பரங்குன்றத்துல இருக்க மச்சமுனியும் வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு இல்லாட்டி வியாழக்கிழமை வந்து விளாங்குளம் அச்சயபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதுக்கப்புறம் திருச்சி அருகே இருக்கிற மங்களேஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். அது வந்து அவங்களுக்கு மிக நல்ல பலனை தரும். பூச நட்சத்திரக்காரங்க வந்து லட்டு, தேன் இதை வந்து தெய்வங்களுக்கு நைவேத்தியமா வைக்கலாம். அதே மாதிரி அவங்களும் அடிக்கடி அதை உணவா எடுத்துக்கலாம். இவங்க யூஸ் பண்ண வேண்டிய மரம் வந்து புன்னை மரம், வேலா மரம். இந்த ரெண்டும் வந்து நட்டு வளர்க்கலாம், இல்லாட்டி நீரூற்றி வரலாம். அதுவும் அந்த பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த மரத்துக்கு நீர் ஊற்றுறது இன்னும் இவங்க யூஸ் பண்ண வேண்டிய வந்து செவ்வரளியும் வெண்தாமரையும் இதை வந்து தெய்வங்களுக்கும் வைக்கலாம். அதே மாதிரி அந்த பவுல்லையும் போட்டு வச்சு யூஸ் பண்ணலாம். அப்புறம் இவங்க வணங்க வேண்டிய சித்தர் வந்து திருவனந்தபுரம் அகத்தியர், அதுக்கப்புறம் கரூர் கருவூரார். இந்த ரெண்டு சித்தர்களையும் வந்து இவங்க அந்த கோயிலுக்கு போயும் வழிபாடு பண்ணலாம், இல்லை வீட்டில் தீபம் ஏற்றி வச்சும் வழிபாடு பண்ணலாம்.
அப்புறம் பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு இல்லாட்டி சனிக்கிழமை வந்து திருதேவன்குடி கடற்கடேஸ்வரர் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி கோமல் கிருபகுருபேஸ்வரர் கோயிலுக்கும் இவங்க போயிட்டு வரும்போது இவங்களுக்கு வாழ்க்கையில நல்ல பல மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் ஆயில நட்சத்திரக்காரங்க வந்து அதிரசமும் பழரசம், அதாவது ஜூஸ், இதை வந்து நைவேத்தியமா வைக்கலாம். அவங்களும் அடிக்கடி இதை வந்து உணவா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆயில நட்சத்திரக்காரங்க ஆலமரம், வில்வ மரம் இதை நட்டு வளர்க்கலாம். இல்லாட்டி அதுக்கு வந்து ஆயில நட்சத்திரம் வர அன்னைக்கு நீர் ஊற்றலாம். அதுக்கப்புறம் இவங்க வந்து மல்லிகை, மந்தாரை இந்த மலர்களை வந்து யூஸ் பண்ணலாம். அதுவும் அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அப்புறம் இவங்க வழிபட வேண்டிய சித்தர்கள் வந்து அழகர் கோவில்ல இருக்க ராமதேவர், அதுக்கப்புறம் வந்து சச்சிதானந்தர், இந்த ரெண்டு சித்தர்களையும் வந்து இவங்க வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் இவங்க ஆயில நட்சத்திரம் வர அன்னைக்கு இல்ல புதன்கிழமை வந்து திண்டுக்கல் அருகே இருக்க மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் மக நட்சத்திரக்காரங்க தயிர் சாதம் இதை வந்து தெய்வங்களுக்கு நிவேத்தியமா வைக்கலாம். அவங்களுமே அடிக்கடி இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இவங்க யூஸ் பண்ண வேண்டிய மரம் வந்து பலாசு மரம், மருத மரம். இந்த மரங்களை வந்து நட்டு வச்சு வளர்க்கலாம், இல்லாட்டி நீர் ஊற்றலாம். அது மக நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த இது பண்ணலாம். அப்புறம் தாமரை, மஞ்ச அரளி இந்த பூக்களை வந்து தெய்வங்களுக்கு வைக்கலாம், அந்த பவுல்லையும் போட்டு வைக்கலாம். அப்புறம் மக நட்சத்திரக்காரங்க வழிபட வேண்டிய சித்தர்கள் வந்து அழகர் கோவில் ராமதேவர், அதுக்கப்புறம் வந்து குதம்பை சித்தர். இந்த ரெண்டு சித்தர்கள்ல வந்து இவங்க வழிபாடு செய்யும்போது இவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் இவங்க வந்து மக நட்சத்திரம் வர அன்னைக்கு இல்ல செவ்வாய்க்கிழமை வந்து திருவரங்குளம் ஸ்ரீ ஹரிதி ஸ்ரீ திரீத்தீஸ்வரர் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது இவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி சென்னையில இருக்க தாத்ரீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வந்தா மக நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது பூர நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரங்க வடகம், வெண்ணெய், வெண்ணெயை வந்து நைவேத்தியமா தெய்வங்களுக்கு வைக்கிறது. அப்புறம் அவங்களுமே அடிக்கடி வடகம் சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணும்போது இவங்களுக்கு நல்லது. அப்புறம் இவங்க வந்து அலரி, விளாமரம் இதை வந்து நட்டு வச்சு வளர்க்கலாம். இல்லை பூர நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த மரங்களுக்கு வந்து நீர் ஊற்றலாம். அதுக்கப்புறம் கதம்பம், இருவாச்சி பூ இந்த பூக்களை தெய்வங்களுக்கு சாட்டலாம். அதுக்கப்புறம் பூர நட்சத்திரம் வர அன்னைக்கு உறையூர் காகபூஜண்டர் காகபூஜண்டர் சித்தரும் மாயவரம் குதம்பை சித்தர் இந்த ரெண்டு சித்தர்களையும் வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் பூர நட்சத்திரம் வர அன்னைக்கு இல்லை வெள்ளிக்கிழமை வந்து திருச்சி மங்களேஸ்வரர் கோயிலுக்கு போகலாம். இன்னொரு கோவில் வந்து செங்கோட்டையில முத்துக்குமார சுவாமி கோயில். இது இந்த விஷயங்கள்லாம் வந்து பூர நட்சத்திரத்துக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து தேன், பாசந்தி இதை வந்து தெய்வங்களுக்கு வந்து நெய்வேத்தியமா படைக்கலாம். அதை அவங்களும் அடிக்கடி உணவா எடுத்துக்கிறது சிறப்பு. உத்திர நட்சத்திரக்காரங்க மரம் வந்து வேலம், மகிழ மரம் இதை வந்து நட்டு வச்சு வளர்க்கலாம், இல்லை நீர் ஊற்றலாம்.
இவங்க யூஸ் பண்ண வேண்டிய மலர் வந்து வெந்தாமரை, செம்முல்லை. இதை வந்து தெய்வங்களுக்கு சாட்டலாம், இவங்க யூஸ் பண்ணலாம், இது நல்லது. அதுக்கப்புறம் உத்திர நட்சத்திரக்காரங்க எந்த சித்தரை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா கரூர்ல இருக்கிற கருவூரார், அதுக்கப்புறம் எட்டுக்குடி வான்மீகர், இந்த ரெண்டு சித்தர்களும் இவங்களுக்கு சிறப்பை தரும். அப்புறம் உத்திர நட்சத்திரம் இல்லை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இவங்க கோமல்ல இருக்க கிருபகுபுரேஸ்வரர் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்புறம் திருநின்றையூர் மகாலிங்கேஸ்வரர் இந்த கோயிலுக்கும் போயிட்டு வர்றது இவங்களுக்கு சிறப்பை தரும். அப்புறம் அஸ்த நட்சத்திரக்காரங்க பழரசம், ஜூஸ், அந்த திரட்டுப்பால் இதை வந்து தெய்வங்களுக்கு நிவேத்தியமா வைக்கலாம். அதே மாதிரி இவங்களும் அதை உணவா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இவங்க யூஸ் பண்ண வேண்டிய மரம் வந்து வில்வம், பராய் மரம். இதை வந்து நட்டு வச்சு வளர்க்கலாம், இல்லை நீர் ஊற்றும் போது இவங்களுக்கு நல்ல பலன் தரும். அதுக்கப்புறம் இவங்க யூஸ் பண்ண வேண்டிய மலர் வந்து மந்தாரை, பன்னீர் ரோஜா. இது தெய்வங்களுக்கும் சாப்பிடலாம், இவங்களும் யூஸ் பண்ணலாம். அஸ்த நட்சத்திரம் காரங்களுக்கான சித்தர்கள் வந்து குன்னாகீசர், அப்புறம் திருக்கடையூர்ல இருக்க காலங்கிநாதர். ஸோ இந்த ரெண்டு சித்தர்களும் இவங்களுக்கு சிறப்பை தருவார்கள். அப்புறம் அஸ்த நட்சத்திரம் இல்லை திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து குருவித்துறையில இருக்க சித்திரவல்லப பெருமாளை கும்பிடலாம். ஆஹ் அப்புறம் பசுபதி கோவில் வரதராஜ பெருமாள், இந்த ரெண்டு தெய்வங்களையும் வந்து திங்கட்கிழமை இல்லை அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு போய் கும்பிட்டுட்டு வந்தா இவங்க வாழ்க்கையில வந்து வெற்றிகள் கிடைக்கும். அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரங்கள் வந்து மிளகு வடை, தயிர் ஏடு இதெல்லாம் வந்து தெய்வங்களுக்கு நைவேத்தியமா வைக்கலாம். அதே மாதிரி இவங்களும் அடிக்கடி இது உணவா எடுத்துட்டு வரலாம். இவங்க யூஸ் பண்ண வேண்டிய மரம் வந்து மருத மரம், மரா மரம். இந்த ரெண்டு மரத்தையும் வந்து சித்திரை நட்சத்திரம் மரம் அன்னைக்கு நட்டு வளர்க்கலாம், இல்லை அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீர் ஊற்றலாம். அதுக்கப்புறம் இவங்க யூஸ் பண்ண வேண்டிய மலர் வந்து மஞ்சள் அரளி, வெண் சங்கு பூ. இந்த ரெண்டு பூவையும் வந்து தெய்வங்களுக்கும் வைக்கலாம், இவங்க வீட்லயும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் இவங்க வள வழிபட வேண்டிய சித்தர்கள் வந்து பழனியில வந்து புலிப்பாணியும் போகரும். போகரும் புலிப்பாணியும் ரெண்டுமே பழனியிலேயே இருக்காங்க. ஸோ அங்க இவங்க போய் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி இந்த சித்தர்களை வந்து அடிக்கடி இவங்க வந்து வணங்கிட்டு வரும்போது இவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வந்து ஈஸியா நடக்கும். அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம் இல்ல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து சித்துக்காட்டுல இருக்க தாந்திரீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி சென்னை மாம்பேத்துல வந்து சிங்கீஸ்வரர் கோவில், இந்த ரெண்டு கோவில் வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து மிக நல்ல பலனை தரக்கூடியது. அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரங்க வெண்ணெய் இல்ல பேரிச்சம்பளம் இதை வந்து உணவா எடுத்துக்கலாம். அதே மாதிரி தெய்வங்களுக்கும் நைவேத்தியமா வச்சு வழிபாடு பண்ணலாம். அப்புறம் இவங்க யூஸ் பண்ண வேண்டிய மரம் வந்து விழா மரம், வஞ்சி மரம். இந்த மரங்களை வந்து நட்டு வச்சு வளர்க்கலாம், இல்லாட்டி நீர் ஊற்றலாம். இவங்க யூஸ் பண்ண வேண்டிய மலர் வந்து இருவாச்சியும் விருச்சியும். இந்த பூக்களை வந்து தெய்வங்களுக்கும் வைக்கலாம். அதே மாதிரி பவுல்ல போட்டு வச்சு இவங்க யூஸ் பண்ணலாம். இவங்க வணங்க வேண்டிய சித்தர் வந்து மாயவரம் குதம்பை சித்தர், அப்புறம் ரோமரிசி. அதுக்கப்புறம் இவங்க சுவாதி நட்சத்திரம் இல்லாட்டி சனிக்கிழமை அப்ப வந்து செங்கோட்டை முத்துக்குமார சுவாமியும் அதுக்கப்புறம் கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் இவங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அடுத்தது விசாக நட்சத்திரக்காரங்க வந்து பாசந்தி கொழுக்கட்டை இதை வந்து நைவேத்தியமா வச்சு சாமி கும்பிடலாம். அவங்களுமே அடிக்கடி உணவா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரக்காரங்க மகிழ மரம் இல்ல பலா மரத்தை வந்து நட்டு வச்சு வளர்க்கலாம், இல்ல அதுக்கு மஞ்சள் நீர் ஊற்றலாம். ஆஹ் அதுக்கப்புறம் இவங்க வந்து செம்முல்லை சம்பங்கி பூவை வந்து தெய்வங்களுக்கு வைக்கலாம். அதுக்கப்புறம் இவங்க வணங்க வேண்டிய சித்தர் வந்து எட்டுக்குடி வால்மீகியும் திருப்பதி கொங்கணரும் இவங்க வழிபட வேண்டிய சித்தர்கள். அப்புறம் இவங்க விசாக நட்சத்திரம் அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கு திருநின்ற ஊர்ல இருக்க மகாலிங்க மகாலட்சுமி புரீஸ்வரருக்கும் சிவகங்கையில இருக்க பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வர்றது இவங்களுக்கு வந்து இவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணும். அப்புறம் அனுஷ நட்சத்திரக்காரங்க திரட்டுப்பால் இட்லி இதை வந்து தெய்வங்களுக்கு நிவேத்தியமா வைக்கலாம். இவங்களுமே அடிக்கடி உணவா எடுத்துட்டு வரலாம். இவங்க வைக்க வேண்டிய மரம் வந்து பராயும் வெள்ளருக்கும், இதுக்கு நீரும் ஊற்றலாம். அதுக்கப்புறம் இவங்க பன்னீர் ரோஜா, சிவப்பு ரோஜா இந்த பூக்களை வந்து தெய்வங்களுக்கு சாட்டலாம். இவங்களுமே அந்த பூக்களை வச்சுக்கலாம். அனுஷ நட்சத்திரக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வர் சித்தர்கள் வந்து வியாசர், அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில இருக்க தட்சிணாமூர்த்தி. அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு இவங்க பசுபதி கோயில்ல இருக்க வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அதே மாதிரி வேலூர்ல இருக்க பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது இவங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரக்காரங்க மிளகு வடை தோசை இதை வந்து தெய்வங்களுக்கு நைவேத்தியமா வைக்கலாம். அதே மாதிரி இவங்களும் அடிக்கடி உணவா எடுத்துட்டு வரலாம். கேட்டை நட்சத்திரக்காரங்க மராமரம், வன்னி மரம் இந்த ரெண்டு மரத்தையும் வந்து நட்டு வச்சு வளர்க்கலாம். அதே மாதிரி நீர் ஊற்றலாம். இவங்க யூஸ் பண்ண வேண்டிய பூ வந்து செண்பக பூ, வெண்சங்கு பூ இந்த ரெண்டு பூவும் யூஸ் பண்ணலாம். ஆஹ் அதுக்கப்புறம் இவங்களுக்கான சித்தர்கள் வந்து பதஞ்சலி, ராமேஸ்வரத்துல இருக்கிற பதஞ்சலி முனிவர், அதே மாதிரி சிதம்பரத்துல இருக்க திருமூலர், இந்த ரெண்டு சித்தர்களும் இவங்க வழிபாடு செய்யறது இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி இவங்க கேட்டை நட்சத்திரம் இல்ல புதன்கிழமை வந்து மாம்பேடுல இருக்க சிங்கீஸ்வரர் கோவிலும் கொருக்கையில இருக்க பிரம்ம ஞானபுரீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வரும்போது இவங்க வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கும். அப்புறம் மூல நட்சத்திரக்காரங்க பேரிச்சம்பளம் அவியல் இதை வந்து தெய்வங்களுக்கு நைவேத்தியமா படைக்கலாம். அதே மாதிரி இவங்க அடிக்கடி அதை உணவா எடுத்துட்டு வரலாம். இவங்க வைக்க வேண்டிய மரம் வந்து வஞ்சியும் கடம்ப மரமும், இந்த மரங்களுக்கு வந்து நீர் ஊற்றலாம். அதே மாதிரி மூல நட்சத்திரக்காரங்க விருச்சிப்பூ, நீலோற்பவம் இந்த மலர்களை வந்து யூஸ் பண்ணலாம். மூல நட்சத்திரக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து அழகர் மலையில இருக்க ராமதேவரும் கௌபாலரும். மூல நட்சத்திரம் இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி திருப்புகழூர்ல இருக்க அக்னிபுரீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வர்றது இவங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க கொழுக்கட்டை, எண்ணெயில பொரிச்ச பலகாரங்கள் இதை வந்து தெய்வங்களுக்கு நிவேத்தியமா வைக்கலாம். அவங்களுமே அடிக்கடி அதை உணவா எடுத்துட்டு வரலாம். பூராட நட்சத்திரக்காரங்க வைக்க வேண்டிய மரம் வந்து பலாமரம், மாமரம். இந்த ரெண்டு மரத்துக்கும் நீரும் ஊற்றலாம். அப்புறம் இவங்க யூஸ் பண்ண வேண்டிய ம மலர் வந்து செம்பங்கியும் செவ்வரளியும். இதை தெய்வங்களுக்கும் சாட்டலாம். அப்புறம் இவங்க வழிபட வேண்டிய சித்தர் வந்து திருப்பதியில இருக்க கொங்கணரும் ஜோதிமுனியும். இந்த ஜோதிமுனி வழிபாடு பண்ணும்போது தீபம் ஏற்றி வச்சு இவங்க வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் இவங்க பூராட நட்சத்திரம் இல்லை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிவகங்கையில இருக்க பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதே மாதிரி ரங்கநாதபுரத்துல இருக்க திருவனேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இப்படி போகும்போது பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள்லாம் கிடைக்கும். அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரங்க வந்து இட்லியும் அவலும் வந்து தெய்வங்களுக்கு நிவேத்தியமா வைக்கலாம். அதே மாதிரி இவங்க அடிக்கடி அதை உணவாகவும் எடுத்துட்டு வரலாம். இவங்க வெள்ளருக்கு வேப்ப மரம் இதை வந்து உத்திராட நட்சத்திரம் வர அன்னைக்கு நட்டு வளர்க்கலாம். அதே மாதிரி நீரும் ஊற்றலாம். இவங்க யூஸ் பண்ண வேண்டிய பூக்கள் வந்து சிவப்பு ரோஜாவும் நந்தியாவட்டையும். அப்புறம் இவங்க வழிபட வேண்டிய சித்தர் வந்து பாண்டிச்சேரியில இருக்க தட்சிணாமூர்த்தியும் ஆஹ் டம டமரகர் அந்த சித்தரை வந்து இவங்க மணி அடிச்சு வணங்கும் போது அந்த சித்தர் வந்து அருள் புரிவாரு. அதுக்கப்புறம் இவங்க உத்திராட நட்சத்திரம் அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து வேலூர்ல இருக்க பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி புதுக்கோட்டையில இருக்க சகஸ்ர லட்சுமி புரீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வர்றது வந்து உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்க வாழ்க்கையில மேன்மை தரும். திருவோண நட்சத்திரக்காரங்க வந்து கொத்தமல்லி சாதம், தோசை இதெல்லாம் வந்து சாமிக்கு நைவேத்தியமா வச்சு அவங்களுமே அடிக்கடி அதை சாப்பிட்டுட்டு வரலாம். திருவோண நட்சத்திரக்காரங்க வன்னி மரம், இலுப்பை மரத்தை வந்து திருவோணம் நட்சத்திரம் வர அன்னைக்கு நட்டு வளர்க்கலாம். அதே மாதிரி அந்த மரங்களுக்கு வந்து நீர் ஊற்றலாம். இவங்க செண்பக பூவும் செம்பருத்தி பூவும் தெய்வங்களுக்கும் வைக்கலாம். இவங்களுமே அடிக்கடி யூஸ் பண்ணும்போது இவங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். அப்புறம் இவங்க வழிபட வேண்டிய சித்தர் வந்து சிதம்பரத்துல இருக்க திருமூலர், அதுக்கப்புறம் மதுரையில இருக்க சுந்தரானந்தர். இந்த ரெண்டு சித்தர்களையும் வந்து அடிக்கடி இவங்க வந்து கும்பிட்டுட்டே இருக்கலாம். அப்படிங்கும்போது அது நல்ல பலன் கொடுக்கும். ஆஹ் அதே மாதிரி இவங்க திருவோணம் இல்ல திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து கொருக்கையில இருக்க பிரம்ம ஞானபுரீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி முசிறியில இருக்க கைலாயநாதர் கோயிலுக்கும் போகலாம். அதுவும் இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரக்காரங்க வந்து அவியல், முறுக்கு இதை வந்து தெய்வங்களுக்கு நிவேத்தியமா வைக்கலாம். அவங்களுமே அடிக்கடி இதை உணவா எடுத்துட்டு வரலாம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க வைக்க வேண்டிய மரம் வந்து கடம்ப மரமும் எட்டி மரமும் வைக்கலாம். அதுக்கு நீரும் ஊற்றலாம். அப்புறம் இவங்க யூஸ் பண்ண வேண்டிய மலர் வந்து நீலோற்பழம், சாமந்தி இந்த ரெண்டு மலர்களும் இவங்க யூஸ் பண்ணலாம். இவங்க வழிபட வேண்டிய சித்தர் வந்து கௌபாலர், அப்புறம் திருக்கடையூர்ல இருக்க காளங்கிநாதர். அவிட்ட நட்சத்திரக்காரங்க அவிட்ட அவிட்ட நட்சத்திரம் வர அன்னைக்கு திருப்புகழூர் அக்னிபுரீஸ்வரர் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி திருத்துறைப்பூண்டி மருதீஸ்வரரை வழிபாடு பண்ணலாம். அது அவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க வந்து எண்ணெயில் பொரித்த பலகாரம், அப்பம் இதை வந்து தெய்வங்களுக்கு நிவேத்தியமா வைக்கலாம். அதே மாதிரி அவங்களுமே உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இவங்க வந்து மாமரமும் நெல்லி மரமும் சதய நட்சத்திரம் வர அன்னைக்கு நட்டு வளர்க்கலாம். அதே மாதிரி இந்த மரங்களுக்கு வந்து நீர் ஊற்றலாம். இவங்க வந்து வெள்ளரளி, முல்லை இந்த பூக்களை வந்து தெய்வங்களுக்கு பயன்படுத்தலாம். அப்புறம் இவங்க வழிபட வேண்டிய சித்தர்கள் வந்து ஜோதிமுனியும் பழனியில இருக்க போகரும். இவங்க சதய நட்சத்திரம் வர அன்னைக்கு இல்லாட்டி சனிக்கிழமை வந்து ரங்கநாதபுரத்துல இருக்க திருவனேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு. அப்புறம் மயிலாடுதுறையில இருக்க அக்னீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரதும் இவங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து அவல், வடை இதை வந்து அடிக்கடி நைவேத்தியமா தெய்வங்களுக்கு வச்சு கும்பிடலாம். அதே மாதிரி இவங்களுமே அடிக்கடி உணவாக எடுத்துக்கொள்ளலாம். புரட்டாதி நட்சத்திரக்காரங்க வேப்ப மரம், அத்தி மரம் இதை வந்து புரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு நட்டு வளர்க்கலாம். அதே மாதிரி இந்த மரங்களுக்கு நீர் ஊற்றலாம். புரட்டாதி நட்சத்திரக்காரங்க நந்தியாவட்டை, செவ்வரளி பூக்களை வந்து தெய்வங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் இவங்க வழிபட வேண்டிய சித்தர் வந்து டமரக்கர், அவருக்கு மணி அடிச்சு இவங்க கும்பிடணும். அப்புறம் ரோமரிஷி. அப்புறம் புரட்டாதி இல்லை வியாழக்கிழமை அன்னைக்கு புதுக்கோட்டையில இருக்க சகஸ்ரலட்சுமி புரீஸ்வரர் கோயிலுக்கு வந்து இவங்க போயிட்டு வந்து சிறப்பு. அதே மாதிரி மயிலாடுதுறையில இருக்க காத்திர சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து கொத்தமல்லி சாதம், ஜிலேபி இதை வந்து தெய்வங்களுக்கு நிவேத்தியமா வைக்கலாம். அடிக்கடி இவங்களுமே அதை உணவா எடுத்துக்கொள்ளலாம். இவங்க இலுப்பை மரம், நாவல் மரத்தை வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு நட்டு வளர்க்கலாம். அதே மாதிரி அந்த மரங்களுக்கு வந்து நீர் ஊற்றலாம். இவங்க செம்பருத்தி, பாரிஜாதம் இந்த பூக்களை வந்து தெய்வங்களுக்கு சாட்டலாம். இவங்க வழிபட வேண்டிய சித்தர் வந்து மதுரை சுந்தரானந்தர், அதே மாதிரி திருப்பரங்குன்றம் மச்சமுனி. உத்திரட்டாதி இல்லாட்டி சனிக்கிழமை அன்னைக்கு இவங்க வந்து கருக்குடியில இருக்க கைலாயநாதர் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி காஞ்சிபுரத்துல இருக்க பாண்டவ தூத பெருமாள் கோயிலுக்கும் போகலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்க முறுக்கு இல்லை அல்வா இதை வந்து நைவேத்தியமா வச்சு வழிபாடு பண்ணலாம். இவங்களுமே அடிக்கடி உணவா எடுத்துக்கொள்ளலாம். இவங்க ரேவதி நட்சத்திரம் வர அன்னைக்கு எட்டி மரம் இல்லை கருங்காலி மரத்தை வந்து நட்டு வளர்க்கலாம். அதுக்கு நீரும் ஊற்றலாம். இவங்க வந்து சாமந்தி பூ இல்லை ஜாதி பூவை வந்து தெய்வங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இவங்க வழிபட வேண்டிய சித்தர் வந்து திருக்கடையூர்ல இருக்க காலங்கிநாதர், அதுக்கப்புறம் சங்கரன் கோவில்ல இருக்க பாம்பாட்டி சித்தர். இந்த ரெண்டு சித்தரையும் இவங்க வழிபாடு செய்யலாம். அப்புறம் ரேவதி நட்சத்திரம் இல்ல புதன்கிழமை அன்னைக்கு வந்து திருத்துறைப்பூண்டியில இருக்க மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு இவங்க போயிட்டு வரலாம். அதே மாதிரி முகுந்தனூர்ல இருக்க ஆதிநாராயண பெருமாள் கோயிலுக்கும் இவங்க போயிட்டு வரலாம். இது வந்து இவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஸோ இந்த நான் சொன்ன அந்த உணவுப் பொருட்கள், அந்த பூக்கள், அந்த மரங்கள் எல்லாமே வந்து அந்த நட்சத்திரங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமான பலனை கொடுக்கக்கூடியது. ஸோ அதை வந்து அந்தந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் வந்து அதை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி அந்த சித்தர்களும் சரி, அந்த கோவிலுக்கு நீங்க போய் கும்பிட்டாலும் சரி, இல்லை நீங்க வீட்டுல இருந்து கும்பிட்டாலும் சரி, எந்த இடத்துல இருந்து கும்பிட்டாலும் ஆஹ் கும்பிட்டாலும் அந்த சித்தர்கள்னால அவங்க கண்டிப்பா உடனடி பலன் அனுபவிப்பாங்க. ஆஹ் அது நீங்க யூஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பா இது எல்லாமே ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய பரிகாரங்கள் தான். அதனால எல்லாருமே பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஸோ ஒரு நட்சத்திரம் கூட விடாம எல்லா நட்சத்திரத்துக்குமே தகுந்த சமயத்தில் தகுந்த பதில் கொடுத்து மேடம் நல்லா அற்புதமா சொன்னாங்க. என்னோட சின்ன வேண்டுகோள் மேடம் கிட்ட, ஒவ்வொரு மாசமும் வந்து எத்தனை கருத்தரங்க சகாதேவருக்கு நடத்தப்படுதலும் சரியா, மாநாடு நடந்தாலும் மேடம் அவசியம் வரணும், வந்து நிறைய நல்ல தகவல்களை கொடுக்கணும். எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், இந்த சாதகத்தாரை இயக்குங்க சாதகத்தாரை இயக்குங்கன்னு சொல்றாங்க, அப்படின்னு என்னன்னு தெரியல. அப்ப அந்த சாதகத்தாரை இயக்கி விடுங்கள், தனத்தாரை இயக்குங்கள் அப்படின்னா எல்லாரும் இயக்குங்க இயக்குங்கன்ட்டாங்க. அது எப்படி இயங்குதுன்னு சொல்லல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயம். சந்திராஷ்டம் ஒருத்தருக்கு இருக்கு. சந்திராஷ்டமத்தோட சந்திராஷ்டம்னா சாதகம். அந்த சந்திராஷ்டக பாதிப்பு உங்களுக்கு இல்லாம இருந்தா சாதகம் தானாவே இயங்கும். மேடம் சொன்னக்கூடிய நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாமே சாதகத்தாரையோட பலன். அப்போ அந்த சாதகத்தாரை இயங்கணும்னா நீங்க என்ன செய்யணும்? சந்திராஷ்டமம் ஒழுங்கா இருந்தாதான் சாதகத்தாரை இயங்கும். ஏன்னா அதான் சந்திராஷ்டமத்தோட சந்திராஷ்டமம். எப்ப உங்க அனுஜன்ம சம்பத்து இயங்கும், உங்களோட வைநாசிகம் எப்ப வந்து டிஸ்டர்ப் இல்லாம இருக்கோ அப்பதான் உங்களுக்கு தனத்தாரை இயங்கும். தனத்தாரை என்பது அனுஜன்ம சம்பத்து. சரி, இந்த நட்சத்திரம் பத்தி சொல்லக்கூடியவங்க யார்? இந்த கொங்கு மண்டலத்துல இருக்கவங்க எல்லாம் எல்லாரும் நட்சத்திரம் பத்தி எந்த நட்சத்திரம் வந்தா குமாரசாமியம் அது நான் எடுத்து சொல்றேன் அப்படின்றாங்க. குமாரசாமி நூல்ல இருக்கு, இந்த மெத்தட்ல இருக்கா அப்படின்றதான் இப்ப கேள்வி. அந்த மெத்தட்ல எல்லாம் அது இல்லை. ஏன்னா என்கிட்ட ரெண்டு பேர் பிஹெச்டி குமாரசாமியத்துல பண்ணி முடிச்சிட்டாங்க. நான் அந்த புஸ்தகம் நான் ஒருத்தர் டீச் பண்ணணும்னா முதல் அந்த நாலேஜ் எனக்கு இருக்கணும், அப்பதான் அவங்களுக்கு சொல்லி தரணும். அப்போ இது குமாரசாமியத்துல இல்ல, நட்சத்திர சிந்தாமணியில இருக்கு. நவநீதம்னா சுவாதி நட்சத்திரம். இங்க சுவாதினா டீ டீ சுவாதின்றாங்க. ஒரு ரசப்பொருள் வந்து ஒரு ஒரு கலவையை உருவாக்கி ஒரு புளிப்புத்தன்மையை உருவாக்கி ஒரு எசன்ஸை கொடுக்கறதா சுவாதி.
அஸ்வினி அன்று சுவாதி தான் இயங்கும், அஸ்வினி இயங்காது. அப்போ சாதகத்தாரை இயக்குங்க தனத்தாரை இயக்குங்க அப்படின்றத விட அது எதனால இயங்குது அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சால் இன்னும் நிறைய பேர்கள் நல்ல முறையில ஜோதிஷம் சொல்றதுக்கு ஒரு வழி பிறக்கும். இதுதான் உண்மை. ஆகவே தனத்தாரை இயக்குறீங்களோ இல்லையோ, சாதகத்தாரை இயக்குறீங்களோ இல்லையோ, அது ரெண்டும் எப்படி இயங்குது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது உங்க வாழ்க்கையை வளமாக்கும். மேடத்திற்கு பொன்னாடை போற்றுமாறு திருமதி ராஜேஸ்வரி அம்மா அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறேன்.